ஓம் நமக் சிவாய, ஓம் நமக் சிவாய. என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையை நினைத்து நீ திகைத்து நிற்கின்றாய். வாழ்க்கையை பற்றிய திகைப்பு எதற்கு? என் பிள்ளையை எப்படி திகைக்க வைப்பேன்? வாழ்க்கை என்பது ஒரு தோற்றம், உன்னை படைத்த தோற்றம், உன் குணங்களின் தோற்றம். தோற்றத்தின் அடிப்படையில் உன் வாழ்வின் அடிப்படை விஷயங்கள் உள்ளது. அந்த தோற்றத்தை எப்படி நீ கடைபிடிக்கிறாய் என்பதை வைத்தே உன் வாழ்வின் பக்கங்கள் இருக்கும் என்று எப்பொழுதும் மறக்காதே. அந்த எல்லா பக்கங்களிலும் அதை எழுதுவது உன் அப்பா ஈசன். உன்னை நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் கண்களில் இருந்து எதுவும் தப்ப முடியாது. என் குழந்தை, நீ நல்ல மனது படைத்தவள். உன் தவறுகளையும் நான் அறிவேன். அதை சரி செய்யவே இந்த விளையாட்டை நடத்தினேன். எதையும் அதிகமாக ஆராய்ந்து பார்க்காதே. வாழ்க்கையை நிம்மதியாய் வாழ முடியாது. உன் வாழ்க்கைக்கு உன் அப்பா நான் பொறுப்பு. என் பொறுப்பில் உள்ள பிள்ளையை நல்ல வழியில் வழிநடத்தி வாழ்க்கை எனும் பெருங்கடலை கடக்கச் செய்து கரை சேர்ப்பதுதான் எனக்கு நிம்மதி. நீ கடக்கும் பாதை எப்படிப்பட்டதாய் இருக்கும் என்று நீ யோசிக்க வேண்டாம். அது உன் அப்பா காண்பிக்கின்ற பாதை. அதில் என் துணை எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னை பாதுகாப்பதற்கே நான் உள்ளேன். என் அருளும் ஆசியுடன் அன்பை பெற்ற என் பிள்ளை நீ. உனக்காக நான் என்றும் துணை நிற்பேன். வாழ்வில் நடக்கும் இன்ப துன்பங்களை உள்ளது உள்ளபடி ஏற்கும் மனப்பான்மையை முழுமையாக வளர்த்துக்கொள். நீ எந்த நேரமும் கவலைகளாலும் விரக்தியாலும் மூழ்கியே இருப்பதாலும் தான் உன் கடமைகளில் இருந்து கவனம் சிதறுகிறது. எப்பொழுதும் விழுந்து கொண்டே இருக்கிறோமே என்று அருவிகளோ காலையில் பூத்து மாலையில் வாடுகின்றோமே என்று மலர்களோ வருந்துவதில்லை. வீழ்ந்த அருவியோ அகன்ற ஆறாக வாழ்வதற்கு தேவையான வற்றாத ஜீவ நதியாக ஓடுகிறது. ஒரு நாள் மட்டுமே பூத்தாலும் பூக்கள்தான் இறைவன் அடி சேருகிறது. எனவே நான் அடிக்கடி கூறுவது, இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல, எல்லாம் நன்மைக்கே என்று எடுத்துக்கொள். இவ்வுலக நன்மை இவ்வுலகம் நம்மை எப்படி பார்க்குமோ என்று வருந்தாதே. இங்கு உள்ளவர்களின் பார்வைக்கு விளக்கம் அளிக்க முடியாது. சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்டவர் என்றும் சிலர் உன்னை திமிரு பிடித்தவர், கெட்ட எண்ணம் உடையவர் என்றும், சிலர் அற்புதமானவர், அன்பானவர் என்றும் கூறுவார்கள். யார் எதை கூறினாலும் நீ உன் வாழ்வில் நேர்மையாகவும் உண்மையாகவும் இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. உன் வாழ்க்கையில் முன்னேற வேண்டுமானால் உன்னை பற்றிய மதிப்பீடுகளில் இருந்து உன்னை மேம்படுத்த தேவையானதை மட்டும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மற்றதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளாதே. உனக்கு தேவையற்ற வீண் சொற்களை மனதிலிருந்து அழித்துவிடு. அச்சொற்களை மனதில் தேக்கி வைத்து உன் வளர்ச்சிக்கு நீயே தடையாய் இருக்காதே. கவலைப்படாதே. உன்னோடு என்றும் என்றென்றும் உன்னோடு என்றும் என்றென்றும் அப்பா நான் இருப்பேன். நல்லதே நடக்கும். ஓம் நமக் சிவாய. ஓம் நமக் சிவாய.